வணக்கம் and welcome to VIP Talks. உங்ககிட்ட பேசுறது விமலா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை வெற்றி எங்கே உள்ளது. ஒரு ராஜாவுக்கு 2 பஞ்சவர்ண கிளி குஞ்சுகள் வெகுமதியாக வந்தன. ராஜா அந்த ரெண்டையும் பறக்க வைத்து பேச பயிற்சி கொடுக்க சொன்னாரு. அதில் ஒரு கிளி நல்லா பறந்து வார்த்தைகளும் கத்துக்க ஆரம்பிச்சது. ஆனா இன்னொரு கிளி பறக்க கூட தெரியாம ஒரு கிளையில உட்கார்ந்தது. உட்கார்ந்தபடியே இருந்தது. ராஜா பெரிய அமைச்சர்கள், ஆலோசகர்கள் எல்லோரையும் விட்டு பயிற்சி கொடுக்க வச்சும் கிளி பறக்கல. இதை கேள்விப்பட்டு ஒரு வயசான விவசாய குடிமகன் வந்து நான் பறக்க வைக்கிறேன்னு சொன்னார். அடுத்த நாள் காலை ராஜா கண் விழிக்கும் போது பறக்காத அந்த கிளி மரத்தை சுற்றி அங்கும் இங்கும் பறந்து சுத்திக்கிட்டு இருப்பதை பார்த்தார். அவருக்கு ஒரே சந்தோஷம். இந்த அற்புதத்தை எப்படி செய்தீங்கன்னு கேட்க, அதுக்கு அந்த விவசாயி பணிவோட, அது ரொம்ப சுலபமான காரியம் அரசே. மரத்தில் ஏறி அந்த பறவை உட்கார்ந்திருந்த கிளையை நான் வெட்டி விட்டேன். கீழே விழப்போகிறோம் என்று தெரிந்ததும் கிளி தட்டு தடுமாறி பறக்க பழகிவிட்டது என்றார். இப்படித்தான் நாமும் பல சமயங்கள்ல நமது சக்தியை உணராமல் ஒரே இடத்தில் அமர்ந்துட்டு பழக்கப்பட்ட வேலைகளை மட்டுமே செய்கிறோம். ஆனா நாம் சாதிக்கக்கூடியவை எண்ணற்றவை, சாதிக்க முடிந்தவை முடிவற்றவை. வாழ்க்கை பாதையில் நடந்து பாருங்கள், எட்டிவிடும் தூரத்தில்தான் வெற்றி இருக்கிறது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.